திருப்பதி ஏழுமலை பின்னணியில் மாசி மாத பலன்கள் பிப்ரவரி 13ஆம் தேதி முதல்.
மகரம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் முதலில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள். எந்த இடத்தில் பிறந்திருந்தாலும் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைகின்ற உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாகும். சூரியன் தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் மனதிற்குள் இனம் புரியாத குழப்பம் இருக்கும். வேலையில் வெற்றி கிடைக்குமா என யோசிப்பீர்கள். குடும்பத்திலும் நிம்மதி சற்று குறையும். உங்களது பேச்சால் வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். வரவு செலவிலும் எதிர்பாராத நெருக்கடிகள் ஏற்படும். குடும்ப உறவுகளுடன் ஒரு இடைவெளி இருக்கும். உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதியான சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் தேவையான பணம் வரும். தொழிலில் வழக்கமான நிலை இருக்கும். வாழ்க்கை துணை உறுதுணையாக இருப்பார். மேலதிகாரியை அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். எடுத்த வேலைகளில் உறுதியாக இருப்பதும் புதிய முயற்சிகளில் கவனம் செலுத்துவதும் அவசியம். வெள்ளாமை வீடு வந்து சேரும் வரை விவசாயிகள் கவனமாக இருக்க வேண்டும். பொதுத் தேர்வை எதிர்கொள்ளும் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. நல்ல நண்பர்களின் ஒத்துழைப்பும் உதவியும் எதிர்கால வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் மாசி மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அடுத்து திருவோணம் நட்சத்திரம். பிறந்ததிலிருந்து முன்னேற்றத்தை நோக்கி நடைபெற்று வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாகும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு, சூரியன் உங்கள் முயற்சிகளில் தடைகளை ஏற்படுத்துவார்கள். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். யாரை நம்பி இருந்தவர்களோ அவர்களும் தொடர்பு எல்லைக்கு அப்பால் சென்று விடுவார்கள். சுயஜாதகத்தில் தசாபுத்தி சாதகமாக இருந்தால் இந்த நிலையில் மாற்றம் இருக்கும். வியாபாரிகளுக்கு பணவரவில் தடை ஏற்படும். பணியாளர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். சிலருக்கு உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும் என்றாலும் மார்ச் 6ஆம் தேதி முதல் 7.5 ஆண்டாக அனுபவித்து வந்த நெருக்கடிகள் முடிவிற்கு வரும். வீண் செலவு, அலைச்சல் என்று இருந்த நிலை மாறும். ஆதாயத்திற்குரிய வழிகளில் மட்டும் கவனம் செலுத்துவீர்கள். குடும்பத்திலும் குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். பிப்ரவரி 20ஆம் தேதி வரை புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கலைஞர்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்படும். மாணவர்கள் ஆசிரியர்கள் ஆலோசனை ஏற்பது நன்மை தரும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். அடுத்த அவிட்டம் 1, 2 பாதங்கள். எடுத்த வேளையில் வெற்றி அடைவதற்கான மலையளவு முயற்சிகளை மேற்கொள்கின்ற உங்களுக்கு மாசி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாகும். செவ்வாய் பிப்ரவரி 21 வரை ராசிக்குள்ளும் அதன் பிறகு தன குடும்ப வாக்குஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் செயல்களில் வேகம் இருக்கும். உஷ்ணம் சேர்ந்த பாதிப்புகள் தோன்றும். வியாபாரத்தில் மறைமுக தொல்லை தோன்றும். சாதகமாக சஞ்சரிக்கும் சுக்கிரனும் மார்ச் 6ஆம் தேதி முதல் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராசிநாதனும் பிப்ரவரி 20 வரை புதனும் உங்களை பாதுகாப்பார்கள். எந்த நிலை வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உண்டாகும். எதிர்பார்த்த அளவிற்கு வரவு வந்தாலும் அதற்கேற்ற செலவும் காத்திருக்கும். சக பணியாளர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். வியாபார ரீதியாக திடீரென வெளியூர் பயணம் ஏற்படும். குடும்பத்திற்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளியும் உருவாகும். உங்கள் நிலையில் பின்னடைவுகள் இந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய சூழ்நிலை தென்படுகிறது. பொருளாதார நிலையில் சங்கடங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தினர் ஆலோசனை ஏற்று பெண்கள் செயல்படுவது நன்மைக்கு வழிவகுக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன்.
முருகனை வழிபட உங்களது சங்கடங்கள் அனைத்தும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும்.